வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இங்க சீமான் அவர்கள் பேசுனது சரக்கடிச்சிட்டு தான் பேசுனாரா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அது மட்டும் இல்லாம இங்க பிரச்சாரத்திலிருந்து விலகிறதா சொன்ன குஷ்பு ஏன் அப்படிங்கிற காரணத்தையும், அதையும் தாண்டி இங்க முதலமைச்சர் stalin அவர்கள் கோயம்புத்தூர்ல நாங்க மறுபடியும், அதாவது மத்தியில ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா இங்க கிரிக்கெட் மைதானம் ஒண்ணு நாங்க கட்டி தருவோம் அப்படி வாக்குறுதிக்கு அண்ணாமலை என்ன ரீப்ளே பண்ணிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அது மட்டும் இல்லாம இங்க bjp சேர்ந்த நாயனாருக்கும் அந்த நாலு கோடிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளவு மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இங்க சீமான் அவர்கள் சரக்கு அடிச்சுட்டு தான் பேசினாரா இல்லையா அப்படிங்கறத பார்த்தா, ஏன் அப்படின்னா இங்க கடந்த வரலாறை பார்த்தோம் அப்படின்னா இங்க விஜயகாந்த் அவர்கள் சரக்கடிச்சிட்டு பேசுறாரு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை திமுக அவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. அது திமுகவா இல்ல அதிமுகவா ரெண்டு கட்சியும் சேர்ந்துதான் உருவாக்கி இருப்பாங்க. ஏன்னா மாறி மாறி அங்க அவரை கேள்வி கேட்ட விதம் அப்படிங்கிறது எல்லோருமே பார்த்திருப்பீங்க. அதே மாதிரிதான் இப்ப சீமானை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி பக்கம் ஒரு பக்கம் அப்படி சொல்லிட்டு வரவ அந்த வீடியோட உண்மை தன்மை என்ன அப்படின்னு பாக்குறப்ப கண்டிப்பா அவர் வந்து சரக்கடிச்சிட்டு பேசுன மாதிரி தெரியல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஏன் அப்படின்னா ஒரு வீடியோவை நம்ம ஸ்லோ மோஷன்ல நம்ம வீடியோ எடிட் பண்றோம் அப்படிங்கிறப்ப நமக்கே தெரியுது, ஸ்லோ மோஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு கேட்கும் வரும் அப்படிங்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் திமுக காரங்களே வந்து மாத்தி மாடுலேஷன் பண்ணி சரக்கடிச்ச மாதிரி ஸ்லோ மோஷன்ல வச்சு போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு அந்த வீடியோ பாக்குறப்ப தோணுது. ஸோ அதையும் தாண்டி இங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இப்படி மற்ற கட்சியை இப்படி பண்றதுக்கு நீங்க என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதை தவிர்த்துட்டு ஏன் அடுத்த கட்சியோட தலைவர்களை இப்படி மோசமா சித்தரிக்கிறீங்க, இது மாதிரி நாங்க சித்தரிச்சோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப மோசமான கேள்வி கூடயும் இங்க சாட்டை துரைமுருகன் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அப்படி என்ன கேட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க சரக்கடிச்சோம் அப்படின்னு சொன்னீங்க, ஊத்தி கொடுத்தது யாரா, உங்க ஒய்ஃபா இல்ல உங்க அம்மாவா அப்படிங்கிற ரொம்ப நான் இப்ப டீசெண்டா சொல்றேன், பட் அவர் கொஞ்சம் வேற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு அவர் ஆக்ரோஷமா பேசியிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதையும் தாண்டி இங்க news eighteen அப்படிங்கிற சேனல்ல ஒரு விவாத மேடை நடந்துட்டு இருக்கு. அந்த விவாதத்துல வாயால பேசுறதை விட்டுட்டு கொஞ்ச நேரம் கையாலையும் சேராலையும் பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்க bjp அவர்கள் ஒரு கருத்து சொல்ல அதுக்கு திமுக அவர்கள் அதெல்லாம் தவறு அப்படின்னு அவங்க டைம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் அவங்க போயிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. இது எப்படி இந்த ஜனநாயக நாட்டுல, அதுவும் டிபேட் ஷோல இது மாதிரி எந்த ஒரு டைமும் நடந்ததில்ல, இப்படி நீங்க மறுபடியும் போய் பேசுறது எந்த ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா கூச்சலிட்டு அது கூச்சல் கைகலப்பாகி சேரை மாறி மாறி தூக்கி அடிச்சிட்டு இருந்த வீடியோ எல்லாமே நீங்க பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு கட்சியுமே பெரிய கட்சி தான். இங்க பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு தான் இந்த ரெண்டு கட்சியுமே அந்த இடத்துல செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். இதை எல்லாத்தையும் தாண்டி இங்க தாம்பரத்துல நாலு கோடி ரூபாய் சிக்கிருக்குங்க.
அந்த காசு யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லையில இருக்கிற நயனார் அப்படிங்கிறவருடைய ஹோட்டல்ல வேலை செய்யறவங்கள்ட்ட இருந்து தான் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க கேட்டதுக்கு இது மாதிரி நாங்கள் இங்கே வேலை செய்யறோம் அப்படின்னு சொன்ன உடனே இது அவங்களுக்கு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க விசாரணையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கிறப்ப தான் இங்க நயினார் அவர்கள் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, அந்த நாலு கோடிக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதையும் தாண்டி அவருடைய ஹோட்டல்லையும் சர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய நெருங்கிய நண்பர் வீட்டுல செக் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி செக் பண்றப்ப அங்க ரெண்டு லட்சம் ரொக்கமா, அதையும் தாண்டி இங்க சேலை வேஷ்டி நைட்டி அப்படின்ட்டு பண்டில் பண்டிலா இருந்துச்சு. அதையும் அங்க கைப்பற்றி இருக்கிறாங்க. இப்படி எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொன்ன ஒருத்தருடைய நெருங்கிய நண்பர் வீட்டுல இது மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்ப கண்டிப்பா அது சந்தேகப்பட்டு தானே ஆகணும். அதையும் தாண்டி இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எலெக்ஷனுக்கு நாங்க ஒரு ரூபா கூட செலவழிக்க மாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல எதுக்கு இந்த நாலு கோடி அப்படிங்கிற கேள்வியும் பரவலா எழுப்ப செய்யறாங்க. இப்படி அண்ணாமலை பேசிட்டு இருக்கிறப்பதான் இன்னொரு பக்கம் முதலமைச்சர் stalin அவர்கள் ஒரு அறிவிப்பை விடுறாரு. என்னன்னா, மத்தியில எங்களுடைய ஆட்சி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கோயம்புத்தூர்ல கிரிக்கெட் மைதானம் கட்டி தருவோம் அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு ரீப்ளை கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, இங்க கோயம்புத்தூர்ல புதுசா ஒரு பஸ் ஸ்டாண்ட் கூட கட்டல, ஆனா நீங்க புதுசா ஒரு கிரிக்கெட் மைதானத்தை கட்டி தரீங்களா அப்படின்ட்டு அந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்க அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறப்ப அடிப்படை வசதி தேவையான கழிப்பிடங்கள் கூடயும் கட்டி தரத்துக்கு இங்க எல்லாரும் லஞ்சம் கேட்கறாங்க அப்படின்னு அந்த பிரச்சாரம் பண்ண பகுதியில் இருந்த பெண்கள் அங்க குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை இதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்ட்டு, ஏமா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னே சொல்லல, அதுக்கு தான் நான் சொல்றேன், இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க அப்படின்ட்டு அங்க ஒரு நங்கூரமா ஒரு பிட்டை போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி போயிட்டு இருக்கிற சமயத்துலதான் நான் பிரச்சாரத்துல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்ட்டு பாஜகவை சேர்ந்த குஷ்பு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்ட்டு நம்மளும் ரொம்ப ஆவலா பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு முதுகுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களால ரொம்ப நேரம் பிரச்சாரம் பண்ண முடியல அப்படிங்கிறதுனாலதான் இவங்க தேர்தல் பிரச்சாரத்துல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க லெட்டர் பேர்ல அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி அறிவிச்சிருக்கும் பக்கத்துல இன்னொரு சைடு என்னன்னா, இங்க அதிமுக பவர் ஸ்டார் இறங்கி பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ஆனா அவர் பிரச்சாரம் பண்ணதெல்லாம் சரி, அது சரியான முறையில பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் இல்லை. ஏன் அப்படின்னா இங்க அவருடைய பிரச்சாரம் பண்றதுக்கு முன்னாடி பர்மிஷன் கேட்காம அவர் பண்ணியிருக்கிறாரு. அதை அறிஞ்ச அங்கிருந்த போலீஸ் எல்லாரும் அங்க வந்து இது மாதிரி பர்மிஷன் வாங்காம பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனாலும் அவர் அதிமுக சார்பா வந்து பிரச்சாரம் பண்ணாரு அப்படிங்கிறது, அதையும் தாண்டி அவருடைய நிலைப்பாடு அதிமுகவுக்கு தான் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு பதிவுல தெரிய வச்சுக்கிறேன். இது மாதிரி அரசியல் களம் பயங்கரமா சூடு பிடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த சூடு இன்னும் எத்தனை நாளைக்கு தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா இன்னொரு பத்து நாள் தான் இருக்கு. அப்படிங்கிறப்ப இவங்களுடைய அப்டேட் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்திலிருந்தும் உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்துச்சுன்னா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.